சிலவங்கள்ட்ட நல்ல நாலேஜ் இருக்கு, அவர் குர்ஆன் ஹதீஸ கரைச்சி குடிச்சிருக்கிறார் அப்படி சொல்றாங்க. அவரோட பேசி தப்பே இல்லப்பா, ஆனா செய்யறதெல்லாம் மாத்தமான வேலை. அப்ப அவர்கிட்ட இல்மு இருக்கு, நாலேஜ் இருக்குது, அறிவு இருக்குது, பேசல அவரோட. அவர் பேசினா குர்ஆன், பேசினா ஹதீஸ், அப்படி பேச்சு, அப்படி அறிவு, ஆனா செயல்ல இல்ல. இந்த இல்மு இவரை கொண்டு போய் நரகத்துல தான் தள்ளும் என்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடுமையான தண்டனை நரகத்துல யாருக்கேண்டா? ஆலிமுன் லம் யன்தஃபி பிஇல்மிஹி. ஒரு அறிவாளி, அறிவை கற்றிருக்கிறார், குர்ஆன் ஹதீஸ படிச்சு விளங்கி இருக்கிறார், அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனா அந்த இல்மால அவர் பிரயோஜனம் அடையல, அந்த இல்மு படி அவர் அமல் செஞ்சில்ல, அவர் படிச்ச இல்மால அவரும் பிரயோஜனம் அடையல, அவர் படிச்ச இல்மால மக்கியவங்க பிரயோஜனம் அடையும் இல்லை. இவருக்கு தான் நரகத்துல பயங்கர வேதனை. அல்லாஹ் எங்கள் எல்லோரையும் பாதுகாப்பானா. அதனால கண்ணியமான சகோதரர்களே, வெறும் இல்ம் அல்ல, வெறும் இல்ம் அல்ல, இல்முக்கு என்னென்ன சிறப்புகள் வந்திருக்குதோ, மலக்குமார்கள் தன்னை இறக்கைகளை விரிக்கிறாங்க. எல்லா படைப்பினங்களும் இல்ம படிக்கிறவங்களுக்கு துஆ செய்து, படிச்சு கொடுக்கிறவங்களுக்கு துஆ செய்து. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு வ அஹ்லஸ் ஸமாவாத்தி வல் அர்த் ஹத்தா النملة في جحرها وحتى الحوت في البحر ليصلون على معلم الناس الخير. அல்லாஹ், ஏழு வானம், ஏழு பூமி, எல்லா படைப்பினங்களும், பொந்துல இருக்கிற எறும்புகளும் அப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். கடல்ல வாழக்கூடிய மீன் மச்சங்களும், வஹத்தல் ஹூதி ஃபில் பஹர், இந்த அவ்வளவு படைப்பினங்களும் அல்லாஹ் ரஹ்மத் செய்தான். அல்லாஹ்வை தவிர மற்ற எல்லா படைப்பினங்களும் இந்த இல்ம, மார்க்கத்துடைய அறிவை மக்கியவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்களே, அதே போல யார் மார்க்கத்துடைய அறிவை கற்றுக் கொள்றாங்களோ அவங்களுக்காக இந்த அவ்வளவு படைப்பினங்களும் துஆ செய்தேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் இது. துனியாட படிப்பை படிக்கிறது இந்த ஒரு படைப்பினம் துஆ செய்ய போறது இல்ல. அப்படி எங்கே ஹதீஸ்ல வர இல்ல. காசு சம்பாதிக்க துனியாவை நோக்கமா வச்சு எந்த இல்ம படிச்சாலும் எந்த அறிவை கற்றுக்கொண்டாலும் அந்த அறிவுக்கு ஒரு துவாவும் இல்ல. அந்த அறிவை கற்றுக்கொள்றதுக்கு எந்த துவாவும் இல்ல. இது அல்லாஹ்ட பொருத்தத்தை பெற்றுக்கொள்றதுக்காக நான் இல்ம கற்று அமல் செய்யணும் என்ற நோக்கத்தோட, இந்த இல்ம கற்று உலகத்துக்கு நான் எத்தி வைக்கணும் என்ற நோக்கத்தோட, தன் ஆகிரத்துக்காக யார் அறிவை கற்றுக்கொள்றாங்களோ அந்த அறிவை கற்றுக்கொள்ளக்கூடியவங்க, கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த அவ்வளவு துவாக்களும். ஏனென்றா இந்த இல்ம கற்று இல்ம